ம், எங்க அவன்? எவ்வளோ நேரம் ஆச்சு? நானும் கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறேன், வரவே மாட்டேங்கிறான். இந்தா வரேன் அந்தா வரேங்கிறான். அரை மணி நேரம் ஆச்சு. பேசாமல் நானே கொண்டு போய் புக்கை கொடுத்துருக்கலாம். எல்லாம் எனக்கு தேவைதான். அவள் ஒழுங்கா என்கிட்ட பேசியிருந்தா நானே கொண்டு போய் கொடுத்துருப்பேன். எல்லாம் என் நேரம் பாரு. ம், எப்போ வரேன்னு சொன்னடா? இல்லைடா, கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. ஏன்டா காலேஜ் லீவு, என்ன ஒர்க்கு? வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சுடா, அதான் வர முடியல. சரி சரி. ஆமாம், எதுக்கு கூப்பிட்ட? அது வந்து உன்கிட்ட ஒரு உதவிடா. என்ன? கீதாவுக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் புக்கு வேணுமா? சரி, அதான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு புக்கு கொண்டு வந்திருக்கேன். அதை நீயே போய் கொடுத்துருக்கலாமேடா. ஆக்சுவலி அவள் என்கிட்ட கேட்கலடா, பூர்ணி கிட்ட தான் கேட்டிருந்தா. ஆனால் பூர்ணியும் என்கிட்ட டைரக்டா சொல்லலை. நம்ம போய் ஹெல்ப் பண்ணா அவன் வீட்டில் என்ன நினைப்பாங்களோ என்னமோ. அதான் நீ கொண்டு போய் கொடுத்துறியா? ஏய், என்கிட்டயும் கேட்கலடா. புரியுதுடா மச்சான். உங்க மாமா ஆதி இருக்கார்ல, அவங்களோட ஸ்டூடெண்ட் தானே? என்னது, ஆதியோட ஸ்டூடெண்டா? என்னடா மரியாதை இல்லாம பேசுற? அவன் கிடக்குறான். அவன் மூலியமாலாம் கொண்டு போய் கொடுத்தா அவன் ஒரு மாதிரி பேசுவான்டா. என்னடா சொல்ற? நான் ஆதி ரொம்ப நல்லவர்னு நினைச்சேன். அட ஏன்டா நீ வேற, அவன் சரியான சைக்கோ. அவன்கிட்டலாம் எங்க அம்மாலாம் பேசவே மாட்டாங்க. அச்சோ, அதுவும் இல்லாம நீ மாதிரி ஒரு ஆள் வந்து கொடுத்தேன்னு சொல்லி போய் கொடுத்தா அவ்வளவுதான், பாதிப்பு அந்த புள்ளைக்கு தான். ஏன்டா? அவன் சந்தேகப்படுவான்டா. என்னடா சொல்ற? நான் உள்ளதை தாண்டா சொல்றேன் மச்சான். இதை எப்படி அவங்கிட்ட போய் மாட்டினான்னு தான் தெரியல. இந்த விஷயமே நீ சொல்லி தான் எனக்கே தெரியுது. என்ன? ஏண்டா ஆதி உன்னோட மாமா? மாமாவா இருந்தா என்ன? எங்க வீடு இந்த கடைசியில இருக்கு, அவங்க வீடு அந்த கடைசியில இருக்கு. எங்க வீட்டுல இருந்து யாரும் அவங்க வீட்டுக்கு போக மாட்டோம், அவங்க வீட்டுல இருந்து யாரும் எங்க வீட்டுக்கு வர மாட்டாங்க. அச்சோ, இப்படி இருந்தா எப்படிடா நான் கொண்டு போய் கொடுக்கறது? அவ பாவம்டா, புக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா. ப்ளீஸ்டா எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுவேன். ம், நீ வேற படிப்பு பிரச்சனைன்னு வேற சொல்லிட்ட. நம்ம தான் படிக்க மாட்டேங்கிறோம், அந்த பிள்ளையாவது படிக்கட்டுமே. சரி, எப்படியோ அவகிட்ட புக்கு போய் சேர்ந்தா சரிதான். இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லு. கண்டிப்பா நீ கொண்டு போய் கொடுத்த அவன் அவ்வளவுதான். சரிடா, நானே வேணாங்கிறேன், நீ போய் கொடுத்து பாரு. ஆனா அவ என்கிட்டயும் கேட்கலையே. நீ வேணா ஒண்ணு பண்றியா? என்ன? பூர்ணி உனக்கு தெரியும் தானே? தெரியும்டா. அவகிட்ட நீ கீதா கேட்டதா சொல்லி கொடுத்துரு. சரிடா. ஒருவேளை பூர்ணி கீதாக்கு ஃபோன் அடிச்சு கேட்டா? ம், நல்ல கேள்வி. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? பேசாம இப்படி பண்ணிடலாமா? என்னடா? நம்ம கிளாஸ்ல இந்து இருக்கால? ஆமா. அவகிட்ட சொல்லி அவ கொடுக்கறதா கொடுத்தா? நான் எப்படி? அவளுக்கு தான் கீதாவை தெரியாதுல்ல? ஆமா. ஆனா பூர்ணிய தெரியும்ல? தெரியும்டா. எப்படா கொண்டு போய் கொடுக்கறது? இங்க பாரு மச்சான், நான் உன்கிட்ட கொடுக்குறேன், நீ இந்து கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு. இந்து பூர்ணிக்கு ஃபோன் அடிச்சு உன்னோட பழைய புக்ஸ் எல்லாம் இருக்கு, எது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி கேட்க சொல்லு. பூர்ணி கண்டிப்பா வேணும்னு தான் சொல்லுவா. அப்படி வேணும்னு சொன்னா நீ அந்த ஆதிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு. ஏன்னா இந்து வேற ஊர்ல இருக்கா, அவ வந்து சத்தியமா ஒன்றும் பண்ண முடியாது. நீ இந்து கொடுத்த மாதிரி சொல்லி நீ ஆதிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு. எப்பட்றா? ம், ஓகே. இதுக்கு முதல்ல நான் இந்து கிட்ட பேசணும். இந்து கூட பேசு, பேசி பூர்ணி கிட்ட என்ன ஏதுன்னு கேட்க சொல்லு. சரிடா. டீ அடிச்சுட்டு வந்துருவோம், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசி முடிவு எடுத்துக்கலாம். ம், சரிடா.
ஆ அப்பா எங்க? அப்பாலாம் கடைக்கு போயிட்டாரு. என்னது கடைக்கு போனாரா? ஆமாண்டி. இப்போ குடோன்னு யார் பார்த்துக்கிறா? முத்துப்பாண்டி போயிருக்கான். ஆ என்னம்மா என்னை என்ன பண்ண சொல்ற? அவன் தான் ஏதோ விசேஷத்துக்கு போகணும், நான் குடோனுக்கே போகிறேன், அப்பாவை கடைக்கு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டான். என்னம்மா அது? விட்டு பார்த்துக்கலாம். அம்மா அவங்க வீட்டு ஆளுங்களாம் எப்போ வராங்க? கிளம்பிட்டாங்களாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க போல. சரிம்மா, அவங்க தான் வந்துட்டாங்க போல. நான் போய் திறக்கவாமா? ஒன்றும் திறக்க வேணாம், வெளியில தான் மீனா கூட்டிக்கிட்டு இருக்கா, அவ திறந்து விட்டுருவா விடு. <laughs> நல்லா இருக்கீங்களா? ம் வாங்க வாங்க உட்காருங்க. ஆ இந்த உட்காரோம்.
நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ நல்லா தான் இருக்கோம். என்ன விஷயமா எங்களை பார்க்க வந்திய?
அக்கா, அதாவதுக்கா கல்யாண விஷயத்தை பற்றி பேசலான்னு வந்தோம்.
என்ன விஷயத்தை பற்றி பேச போறிய?
அது வந்து என்னன்னா,
ஒரு நிமிஷம் நித்யா, வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி கொடுக்கணும்ல, போய் எடுத்துட்டு வா போ. ஆ சரிம்மா. என்ன இந்த அம்மா நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு, நிச்சயதார்த்தம் நடந்தோடனே வேற மாதிரி நடந்துக்குது, ஒன்றும் புரியலையே. அவ மகக்காரி அதுக்கு மேல இருக்கா, நல்லபடியா தானே இருந்தாங்க, வெயில்ல எதுவும் நடந்து போயிட்டாங்களோ? இந்த அம்மா மூஞ்சியே சரியில்லையே. நம்மளுக்கு என்ன, அமிர்தா தானே வந்து இருக்க போறா, நம்ம எப்பயா தான் வருவோம், இல்லை வராம கூட இருந்துருவோம். அவ மாட்டிக்கிட்டு என்ன பண்ணா நம்மளுக்கு என்ன, நம்ம ஜாலியா இருக்க வேண்டியதான். சொல்லுங்க, என்ன கல்யாண விஷயத்தை பத்தி பேசணும்?
அதாவதுக்கா எங்கள் சைடு பொதுவாக நிச்சயதார்த்தம் மட்டும்தான் நாங்கள் பண்ணுவோம். கல்யாணத்தை மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க தான் பண்ணுவாங்க. அதான் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தோம்.
என்னது கல்யாணம் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க பண்ணணுமா?
ஆமாக்கா, எங்கள் ஊர் சைடு எங்கள் வழக்கப்படி அப்படி தான் நாங்கள் பண்ணுவோம்.
அது என்ன உங்க வழக்கப்படி? எங்க வழக்கப்படி பொண்ணு வீட்டுக்காரவங்க தான் செய்வாங்க. என் பொண்ணுக்கெல்லாம் நான் தான் செஞ்சேன், நீங்க என்னமோ இப்படி சொல்லிட்டு இருக்கியே.
அக்கா, என் பெரிய பொண்ணை கூட எடுத்துக்கோங்க, நாங்களாம் செய்யவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் மாப்பிள்ளை வீட்டு சைடு தான் செஞ்சாங்க. நிச்சயதார்த்தம் நல்லா தடபுடலாம் நடந்து முடிஞ்சிருச்சு. கல்யாணம் மட்டும்தான் நீங்கள் பண்ணணும்.
கல்யாணம் மட்டும்னா தாலியை மட்டும் கட்டினா போதுமா? என்னங்க நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி நடந்துக்கிட்டீங்க, பேசுனீங்க வச்சீங்க, நிச்சயதார்த்தம் முடிஞ்சோடனே நீங்க என்னமோ மாப்பிள்ளை வீட்டுக்கணக்கா ரொம்ப பண்றீங்க. எங்களுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க.
மா வாங்க மாப்பிள்ள. ஆ வரேங்க மாமா. நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. மா என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அதுவா, அது ஒன்றும் இல்லைடா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
நீங்களும் உட்காருங்க மாப்பிள்ள. ஏன் மாப்பிள்ள கடை இல்லையா?
ஆமாண்டா, ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னு.
அதெல்லாம் நான் போய்க்கிறேன். என்ன மாமா விஷயம்?
இவன் வேற வந்து உயிரெடுக்கிறானே. ஏய் பாண்டி, நான் எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன், ஃபங்க்ஷனுக்கு நேரமாகுதுல, நீ போ.
பரவாயில்லம்மா, நான் இருக்கேன். சொல்லுங்க மாமா, என்ன விஷயமா பேச வந்தீங்க? இது வேற ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, கல்யாணம் எங்க முறைப்படி மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க தான் பண்ணணும். இதுதான் என்ன ஏதுன்னு அம்மா கிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். ஓ அப்படியா மாமா, எங்க வீட்டு முறைப்படி பொண்ணு வீட்டு சைடு தான் பண்ணணும். ஆமா மாப்பிள்ள, அம்மா இப்பதான் சொன்னாங்க. நாங்க இப்பதான் நிச்சயதார்த்தம் பண்ணி முடிச்சோம். இப்படி இருக்கும்போது திரும்பி கல்யாணமும் பண்றதுக்கு எங்களால. பரவாயில்ல மாமா, பேசாம ரெண்டு பேரும் சேர்ந்தே வைக்கலாமா? என்ன மாப்பிள்ள புரியல. இல்லை மாமா, மண்டபம் நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் காசு கொடுக்குறோம். அதே மாதிரி சாப்பாடு செலவையும் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் இந்த ஐயர் செலவு, வரவங்க போகிறவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்டு, நாதஸ்வரம், அப்புறம் கச்சேரி, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? அது எங்கள் வீட்டு சைடும் நாங்கள் செய்யக்கூடாது மாமா, அதுக்காக தான் நான் பேசுகிறேன். பொண்ணு வீட்டுக்காரவங்க தான் எல்லாம் செய்யணும். நீங்கள் இப்படி திடீர்னு வந்து சொல்ல வந்தா அம்மாவும் அந்த மாதிரி பேசுகிறாங்க. அது எனக்கு புரியுது மாப்பிள்ள. அதான் நான் சொல்கிறேன்ல, மண்டபமும் சாப்பாடு செலவும் நாங்கள் பார்த்துக்குறோம். மற்ற டெக்கரேஷனு, நாதஸ்வரம், ஐயருக்கு கொடுக்குறது எல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆளுக்கு பாதி பாதி பிரிச்சுக்க வேண்டியதா. அப்படியே பத்திரிக்கையும் நீங்களே அடிச்சிருங்க. என்ன மாமா, உங்களுக்கு ஓகே தானே? ஓகே தான், இருந்தாலும் அக்கா ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இருக்காங்களே. அம்மா நான் பேசினா சரின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ நான் இந்த சம்பந்தமே வேணான்னு முடிவு கட்டிடலான்னு பார்த்தா இந்த பையன் என்னடான்னா பாதி பாதியா? முதல்ல இந்த பையனை யார் கூப்பிட்டது? எல்லாம் இவன் இஷ்டத்துக்கு முடிவு பண்ணுறான். பொண்ணு வீட்டுக்காரங்கல்ல, பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடி இப்படி சீன் போடுறான்.
என்னம்மா நான் சொல்கிறது கரெக்டு தானே? நீங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு வாரத்தில் கல்யாணம் வைக்கணுங்கிறீங்க. உங்க அதுக்குள்ளார நகை எடுக்கணும், துணிமணி எல்லாம் எடுக்கணும். இப்போதான் அவங்க செலவு பண்ணி முடிச்சாங்க. அவங்க தரப்புல இருந்து அவங்க நியாயத்தை சொல்லிட்டாங்க. நம்மளும் நம்ம நியாயத்தை சொல்லியாச்சு. அவங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அம்மா நான் உங்களை தான் கேட்குறேன்.
ஆ
என்னம்மா சரின்னு சொல்லுங்க.
என்னடா
இங்கே பாருங்கம்மா, உங்க பையனுக்கு கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமா?
நடக்கணும்?
இப்போ பேசாம சரின்னு சொல்லுங்க.
சரிங்க, தம்பி சொன்னபடியே மண்டப செலவு சாப்பாடு செலவெல்லாம் நாங்களே ஏற்றுக்கிறோம். நீங்கள் மற்ற செலவெல்லாம் பார்த்துக்கோங்க.
ஆ சரிங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நாளைக்கு நல்ல நாளாக இருக்கு, நாளைக்கே போய் முகூர்த்தப்பட்டு எடுத்துருவோமா?
ஆ சொல்லுங்கள். ஆ போய் எடுத்துடலாம்.
சரிங்க, அப்போ நாங்கள் கிளம்புறோம். இருங்க மாமா, சாப்பிட்டு போங்க. இல்லை மாப்பிள்ள, வீட்டில் வேலை இருக்கு. கல்யாண வேலையாக பத்திரிக்கையெல்லாம் அடிக்கணும்ல, எல்லா சொந்த பந்தத்தையும் வச்சு கூப்பிடணும். வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நாங்கள் கிளம்புறோம். ஆ சரிங்க மாமா, பார்த்து போயிட்டு வாங்க. போயிட்டு வரோம் தம்பி. போயிட்டு வரோம் மாப்பிள்ள.
அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்மா. போயிட்டு வரோம் மாப்பிள்ள.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
வரோம்மா. ஆ சரிங்க. கரெக்டாக இந்த பையன் வந்து குட்டையை கிளப்பி விட்டுட்டான். இந்நேரம் நான் நல்லா பேசியிருந்தேன்னா அவங்களே எனக்கு இந்த சம்மந்தமே வேணான்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பையன் தான். எனக்கு தெரிஞ்சு இவனுக்கு எந்த விசேஷமும் இல்லை. இவங்க வீட்டுக்கு வரதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பையன் கரெக்டாக வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ச்சே, எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு.
மா,
என்னடா?
ஏம்மா அவங்க வீட்டுக்கு வரதை பற்றி என்கிட்ட சொல்லவே இல்லை?
ஆ நான் சொல்லாமல் உனக்கு தெரியாது பாரு.
எனக்கு சத்தியமாக தெரியாதுமா.
யார்கிட்ட கதை விட்ற? என்ன ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு நான் போகணும்னு சொன்னதெல்லாம் பொய். இவங்க வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே நீ குடோனுக்கு போகணும்னு என்ன?
அது நீ ஏன் கற்பனை பண்ணிக்கிறாமா?
நல்லா பேச கற்றுக்கிட்டப்ப அம்மாவை மதிக்கிறதே இல்லை. இப்போவும் சொல்கிறேன் கேட்டுக்க, இந்த பொண்ணு நம்மளுக்கு வேண்டவே வேண்டாம். தலைப்பால அடிச்சுக்கிறேன். கல்யாணம் கட்டினதுக்கு அப்புறமேட்டு நீ சொன்னதாம்மா ரைட்டு அப்படின்னு சொல்லி வந்து நிற்க போறியா இல்லையான்னு மட்டும் பாரு.
அப்புறமா நின்னதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரிம்மா, வெளியில் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
ஆமாம், இப்போ எதுக்கு வந்த?
வேறு ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு போகலான்னு வந்தேன். நீ ஏன் ரொம்ப பிஸியாக இருக்க, அதனால தான் வேணாம் நான் இதிலே போட்டுட்டு போகலாமேன்னு போகிறேன். சரி, நான் வரேம்மா.
மா என்னடி ஏ அப்பதான் கொதிச்சிட்டு இருக்கு, அதுங்காட்டி அவங்கள கிளம்பிட்டாங்களா? அவ்வளோ வேகத்துலயம்மா அவங்கள திட்டி அனுப்பிட்ட, என்னால் நம்பவே முடியலம்மா. அடியே இங்கே எதுவும் நடக்கல. என்னம்மா சொல்ற? ஆமாண்டி, கரெக்டாக பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்துட்டான். யாரு அந்த பாண்டி பயலா? ஆமாண்டி. ஆ அவன் என்னமோ குடோன்ல இருக்கான்ல சொன்னேன், ஃபங்க்ஷன் இருக்கு அவன் பயிர் வாண்டி இங்கே வரமாட்டான்னு சொன்னேன். எனக்கு என்னமோ அதாண்டி சந்தேகமா இருக்கு. இங்கே பாருமா, எனக்கு தெரிஞ்சு நீ அவன்கிட்ட சொல்லவே இல்லை, நானும் சொல்லலை, அப்பாவும் சொல்லலை. ஒருவேளை அந்த பிள்ளை எதுவும் போன் அடிச்சு சொல்லியிருந்தா? ஆ இருக்கு இருக்கும். அதை கேட்டுட்டு தாம்மா இவன் நம்ம கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒருவேளை உண்மையாலுமே ஃபங்க்ஷன் எதுவும் இருந்திருந்தா? சரி ஃபங்க்ஷன் இருக்கட்டும், எவன்மா பன்னெண்டு மணிக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறான்? அதானே, நீ ஏன் நல்லா யோசிச்சு பார்த்துக்க. இன்னும் கல்யாணமே நடக்கல, நிச்சயதார்த்தம் நடந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. இந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிள்ளை பின்னாடி போய்கிட்டே இருக்கான். நீயும் விட்டுக்கிட்டு இருக்க. ஒரு நாள் ஒரேடியா போயிடுவான். நீ தான் யாரும் இல்லாம அனாதையா உட்கார போற பாரு. இல்லடி, கல்யாணம் நடக்கட்டும். என்னம்மா சொல்ற? அவ வரக்கூடாது வரக்கூடாதுன்னு நினைச்சோம்னா கண்டிப்பா அவ வந்தே தீருவேங்கிறா. வரட்டும், இங்க வந்து படாத பாடு படட்டும். அப்பாவை துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓடித்தானே ஆகணும். என் பிள்ளை ஆம்பளை, அவனுக்கு ரெண்டாம் தரமா யாராவது ஒரு பிள்ளைய கூட கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஆனா அவ ஒட்டச்சி, ஒரு கல்யாணம் பண்ணி அதுல சந்தோஷம் இல்லைன்னு வையே, வாழ்க்கையே சூனியமாயிடும். வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம யாருங்கிறத அவகிட்ட காமிக்கிறோம். ஆமாம்மா, அவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. இப்போவே என் தம்பி என்னம்மா மைக் வச்சிருக்கா, இவனும் அவ கேட்கறதுக்கெல்லாம் ஆடுறான். எத்தனை நாளைக்கு நானும் பார்க்குறேன். அவங்க அப்பைங்கார விட நாளைக்கு முகூர்த்தப்பட்டு எடுக்கணுமா? நாளைக்கு போகணுமா? நான்லாம் வரலம்மா, நீ வர வேணாம், நான் மட்டும் போயிட்டு வரேன். பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க, ரொம்ப அதிகமாக காசு கொடுத்தெல்லாம் எடுக்காத. நீ என்ன செலக்ட் பண்ணுறியோ அந்த புடவையை மட்டும்தான் அவள் கட்டணும். இப்போவும் சொல்கிறேன், அவளை செலக்ட் பண்ண விட்டுறாத. ம் சரிடி, நான் பார்த்துக்கிறேன். இவளை பாரேன், போனும் கைமாதான் திரியிறா. எக்ஸாமுக்கு தானே லீவ் விட்டுருக்காங்க, கொஞ்சமாவது புக்கை எடுத்து வச்சு படிக்கிறாளா? அப்படி என்னத்த அந்த ஃபோனில் இருக்குன்னு தெரியவே இல்லை. அடியே
என்னம்மா?
ஏண்டி, தீபாவளி முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு வாரத்தில் எக்ஸாம் எக்ஸாம்னு சொல்லி குதிச்சிட்டு இருந்த, கொஞ்சமாவது புக்கை எடுத்து வச்சு படிக்கிறியா?
ஆ இன்னும் ஆறு நாள் இருக்குமா, படிச்சுக்கலாம்.
ஆறு நாள் தானேடி இருக்கு. உடனத்த பிள்ளைங்கெல்லாம் உட்காந்து படிக்கிறதில்ல, நீ மட்டும் என்னத்த ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்க?
ஆ நான் ஒன்றும் ஃபோன்லாம் நோண்டல, அசைன்மெண்ட்லாம் இதில் தான் வருது.
ஏண்டி உங்க அம்மா வேணா கேன கிறுக்கி நினச்சிக்கிட்டு இருக்கியா? படிக்கல நானும், நான் புத்திசாலி, உன்னைய மாதிரி கிடையாது தெரியுமா?
சரி போம்மா, ஏம்மா காலையில வந்து கத்திக்கிட்டு இருக்க?
ஆமாண்டி, நீட்டி நெளிச்சு பத்து மணிக்கு எந்திரி, காலை சாப்பாடே பன்னெண்டு மணிக்கு தின்னு வீட்டில் இருந்துக்கிட்டு என் உசுரை வாங்குறதுக்குன்னே இருக்க.
ஒன்றும் இல்லைம்மா போம்மா, என்னால் ஒழுங்காக நிம்மதியாக ஃபோனு கூட பார்க்க முடியல.
ஆமாம்மா, ஃபோனை பார்த்துக்கிட்டே இரு, நான் உனக்கு வடிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கேன். போகிறவன் வீட்லேயும் நீ இப்படியே இருந்தீன்னா என்ன தானே குறை சொல்லுவாங்க.
இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனை?
புக்கை எடுத்து வச்சு படிக்கலாம். சரி படிக்கலையா பேசாண்டு அம்மாவுக்கு வந்து வேலையை பார்க்கலாம்ல. அதெல்லாம் ஒரு நாளும் செஞ்சிடாத. உட்காந்துக்கிட்டு போகணும் போகணும் போகணும். உனக்கெல்லாம் எதுக்கடி காலேஜு? காலேஜுக்கு போகாமல் வீட்டிலே போனை நோண்டிட்டு இருக்க வேண்டியதானே.
சோபா, இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனை? இப்போ உனக்கு வந்து நான் வேலை பார்த்து கொடுக்கணும் அவ்வளோதானே? நான் சும்மா இருக்கேன், நீ வேலை பார்க்குற, அதுதானே உன்னோட வயித்தெரிச்சல்.
நாளைக்கு உன் மாமியார்கிட்டையும் இப்படியே பேசு.
லட்சுமி அத்தை என்னை ஒன்றும் திட்டவே மாட்டாங்க.
ஆமாம், இப்படி போய் பேசு, பாராட்டிக்கிட்டே இருப்பாவ. எல்லா மாமியாரும் ஒரு கட்டத்தில் மாமியாரை தான் நடந்துப்பாங்க.
பரவாயில்லம்மா, அது எனக்கும் எங்கள் அத்தைக்கும் உண்டான பிரச்சனை. இதில் உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ, இன்னும் மூணு வருஷம் இருக்கு, கனவு கண்டுக்கிட்டு இருக்காத.
போன வருஷமா இருந்தாலும் நான் தானேம்மா பொண்ணா போகிறேன்.
பாப்போம் டி பாப்போம். நானே லட்சுமிக்கு போன போட்டு உன் மருமக இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்னு சொல்கிறேன்.
ஐயோ, எனக்கு கடைசியில் யார் மாமியாருங்கிறதே மறந்து போயிடும்.
எல்லாம் கொழுப்பு, வேலை செய்யாமல் தின்னுபிட்டு சும்மா உட்காந்துருக்க பாரு அந்த ஏத்தம். உங்கள் அப்பனை சொல்லணும், ஒரு வார்த்தைக்கு இல்லைன்னாலும் ஒரு வார்த்தையை மகளை அதட்டணும். வீட்டில் நான் தான் காக்கா காக்கான்னு கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாம் என் நேரம்தான். கொஞ்சமாவது புக்கை எடுத்து வச்சு படிப்போன்னு தோணுதா உனக்கு?
இப்போ என்னம்மா, உனக்கு புக்கு எடுத்து வச்சு படிக்கணும் அவ்வளோதானே?
நீ என்னத்தையோ பண்ணுப்பா, நான் சொன்னாதான் நீ கேட்கவே மாட்டியே. எல்லாம் உங்கள் அப்பன் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்காரு.
அம்மா எங்கள் அப்பாவை பற்றிலாம் பேசாதம்மா, அவர் பாவம் காலையிலேயே டியூட்டிக்கு போயிடுறாரு. நீ தான் என்கிட்ட இருந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. காலேஜ்லலாம் நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
ஆமாம், வீட்டில் நடக்கிற கூத்து யாருக்கு தெரியும்? காலேஜில் எல்லாத்துலேயும் சிரித்து பேசினா சந்தோஷமாக தான் இருக்கும். வீட்டு வேலை செய்யணும்னா மட்டும் வலிக்கும்.
சரி விடுமா. சரி, மத்தியானம் என்ன சாப்பாடு?
ம், தயிர் சாதமும் வெண்டைக்காய் பொரியலும்.
சப்புன்னு இருக்குமே.
இருந்தா என்ன, சாப்பிட்டு பழகிக்க. இனிமேட்டு இப்படி தான் நடக்கும்.
என்ன போமா.
இதோ எவ்வளோ ஒருத்தி போன் அடிச்சுக்கிட்டே கிடப்பா. மணிக்கணக்காக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது தான் வேலை.
ஆ, இந்து அக்கா பேசுகிறாங்கம்மா.
என்னத்தையே பேசி தொலை. உட்காந்து படிக்கணும்னு எண்ணம் கொஞ்சமாவது இருந்தா தானே படிக்கிறதுக்கு.
சரி சரி, நீ போம்மா, உன் புராணத்தெல்லாம் அப்படியே வச்சுக்க. நான் அந்த அக்காட்ட பேசணும், ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு அடிச்சிருக்காங்க, பேச விட்றியா?
ஆமாண்டியம்மா, நான் தான் உன்னை எதுவும் பண்ண விடல. நீ பேசு நீ பேசு.
ஹலோ அக்கா, பூர்ணி எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பூர்ணி. என்னக்கா திடீர்னு லீவ் விட்டாச்சு இல்லையா? இப்போதான் உன் நினப்பு வந்துச்சு. ம், லீவ் விட்டா மட்டும்தான் என் நினப்புலாம் வரும் போல. அப்படிலாம் இல்லடி. அப்புறம்க்கா வேற ஒன்றும் இல்லை, நிறையா புக்ஸ் என்கிட்ட பழைய புக்கெலாம் இருக்கு. நீயும் எங்கள் கோர்ஸ் தானே படிக்கிற? ஆமாக்கா. அதான்டி ஃபஸ்ட் இயர் புக்கெலாம் என்கிட்ட நிறையா இருக்கு. அதான் உனக்கு எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்கலான் தான் ஃபோன் அடித்தேன். புக்கு ஆ கீதா என் ஃப்ரெண்டு கேட்டிருந்தாக்கா, என்ன புக்கு வேணுமா? Operating system book. ஆ இருக்குடி. எப்படி தருவீங்க? என் புக்கு தான் நம்ம காலேஜ் ஹாஸ்டலில் தானே இருக்கு. என் ஃப்ரெண்டு நதி எடுத்து தருவா. நதி அக்கா இங்கே தான் இருக்காங்களா? ஆமாம் பூர்ணி, அவள் வீட்டுக்கு போகல. வீட்டுக்கு போனால் படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே ஹாஸ்டல்லே தங்கி படிக்கிறாளாம். சூப்பர்க்கா. இந்த வருஷத்தோட உங்கள் படிப்பு முடியுதுல்ல? ம் ஆமாண்டி. அதுக்கப்புறமா என்னக்கா பண்ண போகிறீங்க? கேம்பஸ் இன்டர்வியூ வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஜாப் தேடணும். சூப்பர்க்கா. நதி வந்து என் கிளாஸ் பையன்கிட்ட கொடுத்துருவா. நீ வாங்கிக்கிறியா இல்லை கீதா கிட்ட டைரெக்டாக கொடுத்துடலாமா? கீதாவோட வீடு உங்களுக்கு தெரியுமா? தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன். உங்கள் வீட்டு சைடு தானே? ஆ ஆமாக்கா. சரி, நான் கீதா கிட்டே கொடுத்துட்றேன். ஆ சரிங்கக்கா. கீதாவுக்கு மட்டும் ஒரு ஃபோன் அடித்து சொல்லிடு. ஆ கண்டிப்பாக சொல்லிடுறேன்க்கா. சரி பூர்ணி, வேலை இருக்குது, நான் அப்புறமா பேசுகிறேன். ஆ ஓகேக்கா. எப்படியோ முரளி மாமாவுக்கு இந்த விஷயம் தெரியும். அவரும் புக்கு வச்சிருக்காரு. ஆனால் அவர் ஏன் தரவே இல்லை? சரி, நம்மளுக்கு என்ன வந்துச்சு? முரளி மாமா கொடுக்காத வரைக்கும் சந்தோஷம்தான். அவளுக்கு புக்கு கிடைச்சது மாதிரி ஆச்சு, முரளி மாமா ஹெல்ப் பண்ணாத மாதிரி ஆயிடுச்சு.
ஏய் கீதா, கீதா,
சார் என்ன விஷயம் சார்?
புக்கு வேணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே?
என்ன புக்கு?
ம், ஆப்ரேட்டிங் சிஸ்டம் புக்கு.
இல்லை சார், நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பழைய புக்கை தான் கேட்டேன்.
என்னது, பழைய புக்கு கேட்டியா?
ம் ஆமாம் சார்.
இதை பாரு.
என்ன சார்?
நீ இந்த புக்கு பழைய புக்கா புது புக்கான்னு பாரு. என்ன பார்த்துட்டியா?
சார் இது புது புக்கு மாதிரி தான் இருக்கு.
அதான் நானும் கேட்குறேன். ஃப்ரெண்டு கிட்ட பழைய புக்கு தான் கேட்டு விட்டுருக்க, எப்படி உனக்கு புது புக்கு வந்திருக்கு? அதுவும் எங்கள் அக்கா பையன் கொண்டு வந்து கொடுக்குறான்.
என்ன சார்?
எங்கள் அக்கா பையன் குணா உங்கள் காலேஜில் தான் படிக்கிறான், தெரியும்ல?
ஆ தெரியும் சார்.
அப்போ அவன்கிட்டலாம் பேசிக்கிட்டு தான் இருக்க. என்னமோ ரொம்ப நல்ல விளாட்டம், ஆம்பளை பசங்க கூட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன. இதுதான் நீ பேசாமல் இருக்கிற லட்சணமா?
சார் அது வந்து
வாயை மூடு. இங்க பாடு கீதா, படிக்கிற இடத்துக்கு போனா படிப்பை மட்டும் பாரு. வேற எந்த பயலையாவது சைட் அடிக்கிறது, லவ் பண்றது இதெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வையி, அப்புறம் கதை வேற மாதிரி போயிடும். சொல்லிட்டேன் பாத்துக்கோ. அவன்கிட்ட கேட்டா அவன் கதை கதையா சொல்றான். அவன் கிளாஸ் பொண்ணு இந்து தான் பூர்ணிக்கிட்ட பேசி என்னமோ உன்கிட்ட கொடுத்த மாதிரி. என்ன அதெல்லாம் உண்மையா?
ஆமாம் சார், நான் பொண்ணுக்கிட்ட தான் கேட்டேன். அவளுக்கு இந்து அக்கா ஃப்ரெண்டு தான், அதான் கொடுத்துருப்பாங்க.
எனக்கு என்னமோ இதுல நம்பிக்கையே இல்லை. பழைய புக்கு கொடுக்கறதா இருந்தா இந்நேரம் எப்படி எழுதியிருப்பாங்க. இது உனக்காகவே வாங்கின புத்தம் புதுசு புக்கு. பார்த்தாலே தெரியுதுல்ல, நாலு வருஷமா இந்த புக்கை வச்சிருக்காங்களாம். ஆனா நாலு வருஷம் புக்கு எடிட்டிங் மாதிரியா இருக்கு. புது புக்கு, புது எடிஷனு எல்லாம் வந்திருக்கு. எனக்கு என்னமோ உனக்கு யாரோ ஹெல்ப் பண்றாங்கங்கிறது நல்லா தெரியுது. எனக்கு தெரியும் அது யாருன்னு உனக்கு தெரியும்னு. ஒழுங்கு மரியாதை நீயா சொல்லிட்டீன்னா தப்பிச்ச. நானா கண்டுபிடிச்சேன்.
சார் எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிறீங்க? நீங்கள் என்னைய படிக்க வைக்கிறீங்க, அவ்வளோதான். இத்தனைக்கும் நான் மெரிட்டில் பாஸ் ஆயிருக்கேன். அப்படி பாஸ் பண்ண எனக்கு எங்கள் அப்பா மாதம் மாதம் பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா அனுப்புகிறாரு. அதை வச்சு நான் படிக்கிறேன். நீங்கள் யார் என்னை வந்து மிரட்டுறதுக்கு? உங்கள் அதிகாரத்தெல்லாம் உங்கள் வீட்டோடையும் உங்கள் ஸ்கூலோடையும் வச்சுக்கோங்க. என்கிட்டலாம் காட்டுற வேண்டிய அவசியமே கிடையாது.
என்னடி திமிரு ரொம்ப ஏறி போச்சோ? இங்க பாரு கீதா, நான் உன் நல்லதுக்கு மட்டும்தான் சொல்கிறேன்.
நீங்கள் ஒன்றும் எனக்கு நல்லது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ, காலேஜ் சேர்க்கறதுக்கு முன்னாடி என் காலில் வந்து விழுந்தீங்களே நீயும் உங்கள் அப்பனும், அப்போ தெரியலையா இவன் நல்லது பண்ணுவானா இல்லை கெட்டது பண்ணுவானான்னு? இப்போதான் தெரியுதோ?
இங்கே பாருங்க, வீட்டில் அம்மா இல்லை. அம்மா இல்லாத டைமாக வந்து என்கிட்ட வம்பிழுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
எனக்கும் உங்கள் அம்மா இல்லைன்னு நல்லாவே தெரியும்டி. நானும் பார்த்துட்டே இருக்கேன். கொஞ்ச நாள் என் பேச்சை நீ கேட்கவே மாட்டேங்கிற. என்ன அசம்மா ஒரு பையன் சிக்கிட்டானோ? என்னடி முறைக்கிற? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுடி. உன்னை நான் என்ன வேணாலும் பண்ணலாம், எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
எந்த உரிமையில் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க?
உங்க அப்பன் என்னைய நம்பி தான் விட்டுட்டு போயிருக்கான்.
அதுக்காக இதுக்கு முன்னாடியாவது நீ பண்ணதுக்கெல்லாம் அமைதியாக இருந்தேன். இப்போல்லாம் என்னால் அமைதியாக இருக்க முடியாது. உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க.
அவ்வளோ திமிராயிடுச்சா? இருக்கட்டும்டி இருக்கட்டும். உங்க அப்பன் என் கையில தானே இருக்கான். உனக்கு வைக்கிறேன் வேட்டு.
சார், எங்கள் அப்பாவை எதுவும் பண்ணிடாதீங்க.
ஓ, உங்க அப்பாவை எதுவும் பண்ணக்கூடாது. அப்ப நீ என் பேச்சை கேட்டுதானே ஆகணும். என்னமோ திமிரா பேசுன, இப்போ உங்க அப்பானோடனே ரொம்ப பம்புற.
இங்கே பாருங்க சார், நானும் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன். எங்கள் அப்பா அதை புரிஞ்சிக்கவே இல்லை. இப்பயும் புரிஞ்சுப்பாரா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் எங்கள் அப்பா வச்சு ரொம்ப பிளாக்மெயில் பண்ணுறீங்க.
அப்படி தாண்டி பண்ணுவேன். என் பேச்சை கேட்குற வரைக்கும் உங்க அப்பனை தான் நான் சித்திரவதை பண்ணுவேன்.
ஒழுங்கு மரியாதையாக சொல்லிடுங்க, எங்கள் அப்பாவை எங்கே வச்சுருக்கீங்க?
ஏன் ஏன் நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்?
ஏன்னா எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ஓ, இப்படியே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா? குடுமா குடு. நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்த நிமிஷம் உங்க அப்பன் உசுரோட இருக்க மாட்டான்.
ஏன் எங்களை இப்படி போட்டு சித்திரவதை பண்ணுறீங்க?
ஏன்னா நான் சொல்றத நீ கேட்கணும். கேட்கலனா இப்படிதான் நடக்கும்.
நான் ஏன் உங்கள் பேச்சு கேட்கணும்?
உங்க அப்பன் உன்னைய என்கிட்ட தான் பிடிச்சி கொடுத்துட்டு போயிருக்கான். உனக்கு எதுவாக இருந்தாலும் நான் தான் பொறுப்பு. நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். வேற எந்த பையனையாவது நீ நினச்சிட்டு லிங்க் பண்ணிக்கிட்டு என்னைய அவன்கிட்ட கோர்த்து கொடுத்து என்னைய தூக்கணும்னு நினச்ச மவளை உங்க அப்பனுக்கு இருக்குடி. நானும் கொஞ்ச நாளாக ஊர்ல இல்லை. நீ என்னென்ன கூத்து பண்ணி வச்சிருக்கன்னு எனக்கு என்ன தெரியாமையா இருக்கு?
சார், நான் எதுவும் பண்ணலை.
போதும் நிறுத்துடி. உத்தமி விஷம்லாம் போட்டுக்கிட்டு இருக்காத. இங்க பாரு, புது புக்கை வாங்கி கொடுக்குற அளவுக்கு உனக்கு ஒரு ஆள் இருக்குன்னா கண்டிப்பா அவன் கவனிக்கப்பட வேண்டிய ஆள் தான். யாருங்கிறத நான் சீக்கிரமாவே கண்டுபிடிக்கிறேன். நான் வரேன்.
அப்பா, நான் அப்பவே சொன்ன கேட்டீங்களா? இவனை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு. இவனை நம்பி ஏதோ ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கீங்க. இவன் உங்களை வச்சு என்னை நல்லா பிளாக்மெயில் பண்ணுறான். நானும் என்னதான் பண்ணட்டும்? இவன் கஷ்டத்தில் நீங்கள் கிடக்கும்போது என்னால் எதுவும் பண்ண முடியல. யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல முடியல. அன்னைக்கு கூட முரளி கேட்டாங்க, அப்போ கூட என்னால் வாயை திறந்து சொல்ல முடியல. இவனுக்கு பயந்துட்டு தான்ப்பா நான் எதுவும் சொல்லாமல் இருந்தேன். இப்போ ரொம்ப பண்ணுறான்ப்பா. நான் என்னப்பா பண்ணட்டும்? எனக்கு நீங்கள் முக்கியம்ப்பா. அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பாக மனசு உடஞ்சி போயிடுவாங்கன்னு தான் அம்மா கிட்ட நான் இதை சொல்லாமல் மறைக்கிறேன். கூடிய சீக்கிரம் கடவுள் அந்த கண்ணை திறந்து உங்களை இவங்கிட்ட இருந்து விடுவிச்சா அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம்ப்பா. கண்டிப்பாக ஒரு நாள் அந்த மாதிரி வரும். அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு நீங்க சொன்ன விவரம்லாம் புரிஞ்சிருச்சு. என்ன அவனை ரெண்டு தட்டு தட்டி வைக்கணும் அப்படிதானே? ஆமா சார். அவன் திரும்பவும் அந்த பொண்ணுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. அதுக்கு நீங்க தான் ஏதாவது ஒரு வழி சொல்லணும். கண்டிப்பா. அதுக்கு தானே எனக்கு வேலை கொடுத்துருக்காங்க. இதை கூட பண்ண முடியலன்னா இப்படி? Okay sir. அவன் வீடு இந்த லைன்ல தான் இருக்கு. ஸ்ட்ரைட்டா போயிட்டீங்கன்னா ஒரு லெஃப்ட் எடுக்கணும். அதுக்கப்புறம் செகண்ட் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கடைசி வீடு. அவன் வெளியில தான் உட்காந்துருப்பான் சார். நீங்க என்ன ஏதுன்னு சொல்லி கூப்பிட்டு தனியா பேசுங்க. சொல்லிட்டீங்கல்ல, கவலை விடுங்க. இவ்வளோ லீகலா எல்லாமே மூவ் பண்றீங்க. இப்படி பண்றவங்களுக்கு கண்டிப்பா நாங்க ஹெல்ப் பண்ணுவோம். நீங்க எந்த கவலையும் படாதீங்க, சரிங்களா? ஆ சரிங்க சார். அப்ப நான் கிளம்புறேன். வேலையை முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணுங்க. ம் கண்டிப்பா சார். டேய் பெருமாள் சாமி, என் மருமகளையாடா டார்ச்சர் பண்ற? இதோ வருதுடா வீடு தேடி உனக்கு ஆப்பு. சந்திக்க தயாரா இரு.